கடகம் அப்படின்னு சொல்லிட்டாலே தாய் பாசத்துக்கு ஒரு நிகரான பாசத்தை தரக்கூடியவங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இது எல்லாம் நிறைந்தவங்க அப்படின்னாவே இந்த கடகராசி அன்பர்கள் தான். இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி உடல் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கக்கூடியவங்க. வாக்கு சாதுர்த்தியம் அதிகம் உள்ள ஒரு ராசினா அந்த கடகராசி என்பர்கள் தான். எதையுமே அலட்சியமாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. கடுமையான உழைப்பாளிகள். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால உழைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய சொத்து மாதிரி, உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இருப்பாங்க. இந்த பரம்பரை சொத்தை விட தன்னால் என்ன உழைச்சி முன்னுக்கு வர முடிந்தது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எதையாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்க. தன்னுடைய எண்ணங்களை இவங்க எங்கே செயல்படுத்துகிறாங்களோ அங்கே அவங்களுக்கு வெற்றி இருக்கும். அறிவாளிங்க, ரொம்ப புத்தி கூர்மையானவங்க, சாதிக்கணுங்கிற ஒரு துடிப்பு, ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு மக்கள் மீது, மனிதர்கள் மீது அதிக ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. உங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது உள்ளே நுழைஞ்சாங்கன்னா ஆக்ரோஷமாக இருக்குமோ, தேவையில்லாத ஒரு இடர்பாடு நம்மளை நோக்கி வருது அப்படின்னு அது உணர்ந்துச்சுனாவே அவங்க பக்கம் அப்படியே திரும்பிடும். அந்த மாதிரி இவங்க யாராவது தன்னுடைய உறவுகள் மத்தியில் தன்னுடைய நெருங்கிய கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனோ, பிள்ளைங்களோ, யாராவது அந்நியர்கள் அவங்க மேலே ஏதாவது தவறாக ஏதாவது ஒரு புகார் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வைக்கிறாங்க அப்படின்னா முதல் ஆளாக போய் நிற்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. என்ன ஒன்று, ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படின்னா முன்னே போய் நிற்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. செல்வம் சேர்ப்பதில் அதிக ஈடுபாடு, அதிகம் ஆர்வம் உள்ளவங்க இந்த கடகராசி என்பர்கள். கலையின் மீதும் கல்வியின் மீதும் தீராத ஆசை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணை வழியில் சின்ன சின்ன போராட்டங்கள் அப்பப்போ வரும். கணவராக இருந்தால் மனைவி மீதும், மனைவியாக இருந்தால் கணவன் மீது ஏதாவது ஒரு மனப்பான்மை, தேவையில்லாத சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்க, ரொம்ப புத்திசாலிங்க. இவ்வளோ இருந்தாலும் இவங்கக்கிட்ட ஒரு சில விஷயம்லாம் செல்லுபடியாகாது. அது என்னன்னா, தவறாக யாராவது தவறான எண்ணங்களில் தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்னா அவங்கள உடனே போய் கண்டிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி கண்டித்தாதான் அவங்களுக்கு மனசே நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி எதுக்குமே அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க. பெருசாக என்னன்னா செல்வம் சேர்க்கணும், அதுவும் தன்னுடைய உழைப்பால் சேர்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. மற்றபடி ஆடம்பரத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. ரொம்ப இயல்பான ஒரு கேரக்டராக தான் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. குலதெய்வத்தை வழிபடுறதை மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களை காக்க போகுது. அதனால உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில சந்திரனும் புதனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் கேதுவும், தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் தற்போது வக்ரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவானும் சுக்கிரனும். கிரக நிலைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த சுணக்க நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறும் அப்படின்னே சொல்கிறேன். அனைத்து காரியங்கள்லையுமே ஓரளவுக்கு வேகம், ரொம்ப சுறுசுறுப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுறதுனால ஓரளவுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ரொம்ப நாளாக ஒரு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் வரன் கரெக்டாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் போய் தேட ஆரம்பித்த அடுத்த கணமே உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். என்ன அதற்கு கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வாக்கு யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த வாக்கை கொடுத்தீங்கன்னா நிறைவேற்றிடுவீங்க. முக்கிய நபர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதன் மூலிமா நிறைய நன்மைகளும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கடுமையாக இந்த காலகட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. எதையுமே சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய கடமையை நீங்கள் கரெக்டாக செய்யலை அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு கொடுக்குற வேலையை கரெக்டாக நீங்கள் செய்து முடிச்சிருங்க. எப்பவுமே நீங்கள் அப்படி கரெக்டாக உங்களுடைய வேலையை செய்வீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கவனச்சிதறல் போன்ற வேலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் கரெக்டாக உங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய வேலையை கெடுக்கிற மாதிரி சில பேர்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் அலைச்சல், தேவையில்லாத வேலை இதெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படணும். உங்களுக்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பமாக இருக்குங்கிற பட்சத்தில் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அப்படி வந்தால் கூட சைலண்ட்டாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய இடர்பாடுகள் சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் அது பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. பெண்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது வாக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த வாக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு மிகப்பெரிய உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சக கலைஞர்கள் மூலிமா அல்லது மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு பாராட்டு, ஏதாவது ஒரு உதவிக்கரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நான் உங்களுடைய நிலைமை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். சக தொண்டர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட உதவி கேளுங்க. கண்டிப்பாக அவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக மாறும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இழுபறியாக இருக்கிற வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு தேவையில்லாத கெட்ட பேர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்யணும். நிதி சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லை அப்படின்னா உங்கள் மீது உங்களுடைய மேலதிகாரிகள் வைத்திருந்த நம்பிக்கையை உங்களால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஒரு சில புனர்பூச நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஆன்மீக பயணமோ அல்லது சுற்றுலா பயணமோ இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பயணங்கள் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்ற மனிதர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். யாரையுமே முழுமையாக இந்த காலகட்டத்தில் நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில இடர்பாடுகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு யாரையும் முழுமையாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். கொஞ்சம் அலசி ஆராய்ந்து நீங்கள் செயல்படுறது நல்லது. எல்லாத்தையுமே ஒரு சந்தேகத்தோடையே வச்சுக்கோங்க. முழுமையாக நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல சின்ன கெட்ட பேர் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. கிரக அமைப்புகள் கொஞ்சம் சலிப்பை உண்டாக்குற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன பாதிப்பை தர மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கொஞ்சம் இனிப்பும் கசப்பும் கலந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முயற்சி எல்லாமே தங்கு தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் திட்டம் போட்ட விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் ஒரு சுற்றுலா தலங்களுக்கோ ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது ஒரு கலை நிகழ்ச்சியிலையோ அல்லது ஒரு விழாக்கள்லையோ கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. ஏன்னா உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்வாக இருக்கணும்னா சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த மனக்குழப்பம் கொஞ்சம் நீங்கும், தெளிவான முடிவு எடுப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.